வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, திருச்சியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டரு தொலைவில் இருக்கக்கூடிய துறையூர் போகிற வழியில் மண்ணச்சநல்லூருக்கு முன்னாலேயே திருவெள்ளறை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். திருவெள்ளறையில் தான் ஒரு பெரிய பெருமாள் கோயில் இருக்குது. ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் இங்கே தான் வந்து இருக்கார். பெரிய கோயில் இருக்குது. இதுக்கு அடுத்து போக போகிறோம் நம்ம. இப்போ வந்து நம்ம இங்கே இந்த ஊரில் உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு பெரிய கிணறு இருக்குங்க. இந்த கிணறு வந்து கிபி 800ஆம் ஆண்டில் பல்லவ மன்னன் தந்திவர்மன் ஆட்சி காலத்தில் கம்பன் அரையன் என்பவனால் இக்கிணறு வெட்டப்பட்டது என்றும், தந்திவர்மனின் பட்ட பெயர்களில் ஒன்றான மார்பிடுகு பெருங்கிணறு என இக்கிணறு பெயரிடப்பட்டிருந்தது என்றும் இக்கிணற்றின் சுற்றுச்சுவரில் பொறிக்கப்பட்டுள்ள கல்வெட்டின் மூலம் அறிய முடிகிறது. ஸ்வஸ்திக வடிவில் அமைந்திருப்பதால் இக்கிணறு நாலு மூலை கிணறு என்றும் அழைக்கப்படுகிறது. அதான் ஸ்வஸ்டிக்னு தெரியுமா உங்களுக்கு? வந்து ப்ளஸ்ஸு அப்புறம் 4 கோடு, அந்த ஸ்வஸ்டிக்கு வடிவத்தில் அந்த கிணறு அமைஞ்சிருக்கு. இது ஒரு அந்த கிணறு வெட்டி 1200 வருஷம் ஆச்சுங்க. ஆமாம், இது தமிழ்நாட்டுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஆர்கியாலஜி, அதாவது தொல்பொருள் இலாக்கா கண்ட்ரோலில் இருக்குது. வாங்க, அந்த கேணி இப்போ எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் நம்ம. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இதுக்கு முதல்ல திருவெள்ளறைக்கு வந்து பல தடவை வந்திருக்கேன். இப்போ தான் அதில் கேள்விப்பட்டு இந்த ஸ்வஸ்டிக் வேல் எப்படி இருக்குன்னு பார்க்கத்தான் வந்திருக்கோம். இப்போ இங்கே ஒரு சின்ன ஒரு போர்டு இருக்கு பாருங்க. ஸ்வஸ்திக கிணறு, ஊர் திருவெள்ளறை, பல்லவன் தந்திவர்மன். ஓகே, 13ஆம் நூற்றாண்டு. இந்த திருத்தி அமைக்கப்பட்ட காலம் வந்து கோசல வீர ராமநாதன் ஒரு காலம் வந்து 13ஆம் நூற்றாண்டு. ஓகே, ஆமாம். அப்புறம் இந்த கிணறுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பல சிலைகள் இங்கே இருக்குது. இதை வந்து போட்டு இந்த கம்பி கிராதை போட்டு மறைச்சிருக்காங்க. அந்த காலத்து கல்வெட்டுக்கள்லாம் அங்கே இருக்குது. எல்லாம் ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட சிலைகள். இதெல்லாம் அவசியம் பார்க்கணும். பாருங்க, இந்த பண்டைய தமிழரின் சிற்பக்கலைக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆமாம், ஓகே, இதில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் போல் இருக்கு. பரவாயில்லையே, வெரி குட். பாருங்க, இந்த சிலையெல்லாம் அப்படியே பொதிச்சு வச்சுருக்காங்க. எப்படின்னு பாருங்க. இது அவசியம் பார்க்க வேண்டிய இடங்க அதெல்லாம் வந்து. நானும் பல தடவை திருவெள்ளறை வந்திருக்கின்றேன். இப்போ தான் இந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. திருவெள்ளறை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் கோவில் அப்படிங்கிறது இந்த பக்கமே ஃபேமஸான கோவிலுங்க. அது வந்து
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே பாரு லாவண்யா.
பல சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க சிதிலமடைந்து, அதாவது டேமேஜ் ஆகிருக்கு. நல்ல கலை அம்சம் கூட உள்ள சிலைகள். சரி, அந்த கேணியை போய் பார்க்கலாம். இப்போ வந்து அப்படியே வாங்க. இந்த கிணறு தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. இந்த கேணிக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது, எப்படி கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். சின்ன ஒரு அலுவலகம் இருக்குது, காவலர் இருக்கின்றார். இந்த ஸ்வஸ்திகா கிணறு திருவெள்ளறை பாருங்க. ஸ்வஸ்திக் வடிவில் அமைந்த கிணறு பல்லவ மன்னன் தந்திவர்மன் காலத்தில் கிபி 800ஆம் காலம்ங்க. ஆலம்பாக்கத்து விஜயநல்லூலான் தம்பி கம்பன் அரையன் என்பவனால் தோற்றுவிக்கப்பட்டது. கிணறு மார்பிடுகு கிணறு என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கிணற்றில் மனித வாழ்க்கையின் நிலையில்லாமையை உணர்த்தி அறச்செயல்களை செய்வீர் என்றும் பொருள்பட பாடல் வடிவில் கல்வெட்டொன்று எழுதப்பட்டுள்ளது. இக்கிணறு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. சரி, இந்த கிணறு பார்த்தீங்கன்னா சதுரம், அப்புறம் 4 மூலை, ஓகே, ஸ்வஸ்டிக் வடிவத்தில் இருக்குது இந்த கிணறு. சரி, உள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே உள்ளே போக போகிறோம், நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த கிணறை சுற்றி கார்டன் அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் கார்டன், ஒரு பூங்கா மாதிரி. அப்புறம் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க, கம்பி கராதி காம்பவுண்டு. ஒரு சிறிய அலுவலகம் ஒன்று இருக்குது, அதில் வந்து ஒரு காவலர் இருக்கின்றார். ஆமாம், சரி, உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கேணிக்கு உள்ளே போகிறோம். மார்பீடுக்கு கிணறு அப்படிங்கிறாங்க, பார்த்து வரணும். கற்கள்லாம் சிதிலம் அடைஞ்சிருக்கு. உள்ளே போகலாம். இல்லை உள்ளே போல பார்க்கலாம், அப்படியே வாங்க. இப்போ கிணறு பாதி படி இறங்கியிருக்கோம். அந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் போயிட்டே இருக்குது. ஓகே, தண்ணி இல்லை அந்த கிணறுல. அப்படியே இந்த கிணத்துல தண்ணி ஒன்றும் கிடையாதுங்க. பட் அந்த காலத்தில் கட்டிய ஸ்வஸ்திக வடிவ கிணறு. ஓகே, பாருங்கள், தண்ணிலாம் கிடையாது. பட்டு 1 2 3 4 4 வழியாக வரலாம் நம்ம வந்து. ஓகே, இதுதான் இந்த கிணறு வெட்டி 1200 வருஷங்கள் ஆயிடுச்சு. பார்த்துங்க, கிபி 800 இந்த தந்திவர்மன் காலத்தில் இந்த கிணறு வெட்டப்பட்டிருக்கு. ஓகே, பாருங்கள், இதுதான் வந்து கிணத்துடைய ஆழமே இல்லை. ஆழம் ஒரு வேளை இருந்திருக்கலாம் அந்த காலத்தில். ஓகே, ஆனால் தண்ணி எதுவும் இல்லை. இதுக்கு பேர் 4 மூலை கிணறு அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. நான் பேசுகிறது அப்படியே எனக்கே எக்கோ கேட்குது, ஒரு எதிரொலி மாதிரி எனக்கே ஃப்ளாஷ் அடிக்குது. ஓகே, உண்மையிலேயே 1200 வருடங்களுக்கு முன்னால் வெட்டப்பட்ட கேணியில் நின்று பேசுகிறது எனக்கே பெருமையாக இருக்குது. உடம்பே புல்ல இருக்குதுங்க எனக்கு. ஓகே, சரி, நீங்களும் இந்த பக்கம் வந்தால் அந்த கேணி அவசியம் பார்க்கணும். ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த கேணி இது. ஆமாம், மேலும் பக்கத்திலேயே வந்து ஒரு பெரிய பெருமாள் கோயில் இருக்குது. அங்கே எழுந்தருளியுள்ள பெருமாள் பேர் வந்து ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள். நல்ல பிரம்மாண்டமான பெருமாள். இப்போ அங்கே தான் போக போகிறோம். 108 திவ்ய ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று, தெரிஞ்சுக்கோங்க. மேலே போகலாம். பாருங்கள், இந்த கேணியுடைய வடிவம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வஸ்டிக் வடிவம் தெரியுதான்னு பாருங்கள். ஸ்வஸ்டிக் பாருங்க, அந்த காலத்து பாருங்கள் எவ்வளவு மக்கள் வந்து ஒரு டிசைனை கேட்டிருக்காங்க பாருங்கள். கேணி ஆழம் என்னமோ இல்லை, இதை பார்க்குறப்பவே நல்லா இருக்குது. சின்ன கார்டன் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த சிலையெல்லாம் பார்க்கலாம். பாருங்க, ஒரு நந்தியின் சிலை இருக்கின்றது. நந்தியின் சிலை, இதெல்லாம் ஒரே கல்லால் வடிக்கப்பட்ட சிலை. இதுதான் ஒரே கல்லால் வடிக்கப்பட்ட ஒரு நந்தியின் சிலை இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, பிள்ளைகள்லாம் வராங்க பாருங்க, ஸ்கூல் பிள்ளைகள்லாம் இந்த ஸ்வஸ்டிக் வடிவ கிணறை பார்ப்பதற்காக பல ஸ்கூல்ல இருந்து டூர்ஸ் கூட்டி வந்திருக்காங்க. நாங்களும் ஒரு ஆள் இதில் வந்து. <laughs> இது சிவபெருமானின் ஒரு கல்லால் ஒரு ஆன உருவம், சிவலிங்கத்தின் ஒரு வடிவம். இது ஒரு சிவலிங்கம்.
இதெல்லாம் வந்து ஒரே கல்லில் வடிக்கப்பட்ட பல சிலைகள் சிதிலமடைஞ்சிருக்கு. பள்ளிக்கூடத்து மாணவர்கள்லாம் பார்க்க வந்திருக்காங்க. ஸ்கூல்லேயே வந்து இந்த டூர் ப்ரோக்ராம் மாதிரி போட்டு கூட்டி வர்றாங்க. அந்த காலத்தில் உள்ள ஆட்சியாளர்கள், அது அரசர்கள்லாம் எப்படி இந்த கேணியை கட்டினாங்க ஸ்வஸ்டிக் வடிவில், சின்ன பிள்ளைகளுக்கு அது ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை உருவாகும் அப்படிங்கிறதுக்காக கூட்டி வந்து காமிக்கிறாங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிணறுக்கு முன்னால் சிறிய ஸ்வஸ்திக்கு பிள்ளையார் இருக்காரு. இது அந்த ஸ்வஸ்திக் வடிவம். ஸ்வஸ்திக்குன்னா ப்ளஸ்ஸு, அப்புறம் மேலே 4 கோடு இழுத்து விடணும். இந்த ஸ்வஸ்திக் வடிவங்கிறது மக்களுக்கு தெரியாது. இந்த கேணி வந்து இப்படி தான் இந்த வடிவத்தில் இருக்குது. சந்தேகம், இந்த ஸ்வஸ்திக்க கிணறுனால இந்த பிள்ளையாருக்கு வந்தாரா, இந்த பிள்ளையாருக்கு வந்ததுனால அந்த கேணிக்கு ஸ்வஸ்திக் கிணறுன்னு வச்சாங்களா? ஒரு சந்தேகம் எனக்கு வரும் முறை எல்லாருக்கும் வரும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த ஸ்வஸ்திக் பிள்ளையார். நீங்களும் அவசியம் இந்த பக்கம் வந்தாக்க இந்த கிணறை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு பெரிய கிணறு, மார்பிடுகு பெருங்கிணறுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று ஸ்வஸ்திக் வேல் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அவசியம் பார்க்க வேண்டிய இடம். நன்றி.